ஹாய் ஹலோ நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel India 360 job with பொங்கலவின். So இன்னைக்கு என்ன ஒரு பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, மின்சார துறையிலிருந்து வந்திருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு அனௌன்ஸ்மெண்ட் பத்தி தாங்க இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். ஸோ இந்த ஜாப் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டுல தாங்க உங்களுக்கு வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. 28/3/2024 தாங்க வந்து கடைசி அப்ளை பண்றதுக்கான தேதி. இன்னிலிருந்து சரியாக 3 நாட்கள் மட்டும்தாங்க டைம் இருக்குது. இன்ட்ரெஸ்டடா இருக்கிறவங்க 38 மாவட்டத்தில் ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் வந்து இந்த 3 நாளைக்குள்ள நீங்க அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அது எப்படி அப்ளை பண்றது, யாரெல்லாம் வந்து எலிஜிபிள் சொல்லிட்டு ஒன் பை ஒன்னா அபிஷியல் நோட்டிபிகேஷன்ல பார்க்கலாம். ஸோ அதை பாக்குறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்புறம் தான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனே நோட்டிபிகேஷன் வரும். ஸோ இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்புறம் தான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவா புரியும். இனிமே நம்ம டெலிகிராம், ஃபேஸ்புக், இன்ஸ்டா குரூப்ல ஜாயின் பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்காகவே நம்ம வாட்ஸ்அப் குரூப் வந்து கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ அதோட லிங்க் நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட் கொடுத்துருக்கோம். 38 மாவட்டத்தில் இருக்கக்கூடிய யார் வேணாலும் வந்து நம்ம வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணிக்கலாம். சரி வாங்க கைஸ், இப்ப நம்ம அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்க்கலாம். நண்பர்களே, இப்ப நீங்க திரையில பார்த்துட்டு இருக்கக்கூடியதுதான் அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன். இந்த நோட்டிபிகேஷன் எங்க இருந்து வந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா Power Grid Corporation of India லிமிடெட்ல இருந்தா நம்மளுக்கு வந்து டைரக்டா வந்து ரெக்வெஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. சவுத் ரீஜன் 2 ஹெட் குவார்டர்ல இருந்தா நம்மளுக்கு வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. இதுல என்னென்ன போஸ்டிங் இருக்குன்னு பாத்தீங்கன்னா 4 வகையான பணிகள் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. என்னென்ன பணிகள் பாத்தீங்கன்னா ஃபீல்டு இன்ஜினியர்ல வந்து எலக்ட்ரிக்கல் டிபார்ட்மெண்ட்டும், ஃபீல்டு இன்ஜினியர் சிவில் டிபார்ட்மெண்ட்டும், ஃபீல்டு சூப்பர்வைசர்ல எலக்ட்ரிக்கல் டிபார்ட்மெண்ட்டும், ஃபீல்டு சூப்பர்வைசர்ல சிவில் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து கொடுத்திருக்காங்க. இந்த ஃபீல்டு இன்ஜினியர் எலக்ட்ரிக்கல் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து 16 காலி பணியிடங்களும், இதுல வந்து பாத்தீங்கன்னா யார் யார் வந்து எலிஜிபிள்னு சொல்லிட்டு அந்த வேகன்சிஸ் லிஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா பிரிச்சு காமிச்சிருக்காங்க. ஃபீல்டு இன்ஜினியர் சிவில் டிபார்ட்மெண்ட்டுக்கு 5 காலி பணியிடங்களும், ஃபீல்டு சூப்பர்வைசர் எலக்ட்ரிக்கல் டிபார்ட்மெண்ட்டுக்கு 14 காலி பணியிடங்களும், ஃபீல்டு சூப்பர்வைசர் சிவில் டிபார்ட்மெண்ட்டுக்கு 5 காலி பணியிடங்களும் வந்து பாத்தீங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஜாப்க்கு வந்து பெர்சன்டேஜ் ஆல்சோ வந்து எலிஜிபிள் வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஃபியூச்சர் ஹேண்டிகேப்டா இருக்கீங்க அப்படின்னா ஸோ அதுக்கான டோட்டல் வேகன்சிஸ் லிஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா தனியாவே வந்து இன்க்ரீஸ் பண்ணி வந்து காமிச்சிருக்கிறாங்க. சோ அது மட்டும் இல்லாமல் யாரெல்லாம் வந்து பெர்சன்டேஜ் இருக்கீங்கன்னா எலிஜிபிள்னு சொல்லிட்டு அதுவும் வந்து கொடுத்துருக்காங்க. அதையும் நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த ஜாப்போட ப்ரொஃபைல் டீடைல்ஸ் வந்து இங்க வந்து கொடுத்துருக்காங்க. ஃபீல்டு இன்ஜினியர் எலக்ட்ரிக்கல் டிபார்ட்மெண்ட்டுக்கு நீங்க வந்து சூஸ் பண்றீங்க அப்படின்னா இதுக்கு அப் டு 29 வயசு வரைக்கும் யார் வேணாலும் வந்து விண்ணப்பிக்கலாம். கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் பிஇ பிடெக் வந்து முடிச்சிருந்தாலே போதும் எலிஜிபிள். 55% வந்து பாத்தீங்கன்னா மார்க் எடுத்திருந்தாலே போதும் சொல்லியிருக்காங்க. சோ மற்ற டீடைல்ஸ் வந்து ஒர்க் எப்படிலாம் இருக்கும்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க, நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இது வந்து ஃபீல்டு இன்ஜினியர் சிவில் டிபார்ட்மெண்ட் எடுத்தீங்கன்னா சிவில் எடுத்து நீங்க படிச்சிருக்கணும். இன்ஜினியரிங் அண்ட் 55% வந்து மார்க் எடுத்திருந்திருக்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எந்த மாதிரி இருக்கும், எந்த மாதிரி ஒர்க் நேச்சர் இருக்கும் வந்து சொல்லியிருக்காங்க. நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இதே மாதிரி ஃபீல்டு சூப்பர்வைசர் எலக்ட்ரிக்கல் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து கண்டிப்பா இன்ஜினியரிங் வந்து எலக்ட்ரிக்கல் டிபார்ட்மெண்ட் எடுத்து படிச்சிருக்கலாம். அதே மாதிரி வந்து இந்த ஜாப்க்கு வந்து பாத்தீங்கன்னா டிப்ளமோ வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் எம்இ எம்டெக் முடிச்சிருந்தாலும் சரி நீங்க வந்து எலிஜிபிள் வந்து சொல்லியிருக்காங்க. அப் டு 29 வயசு வரைக்கும் யார் வேணாலும் வந்து விண்ணப்பிக்கலாம். அதுக்கு அடுத்தது வந்து ஃபீல்டு சூப்பர்வைசர் சிவில் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா சேம் சிவில் டிபார்ட்மெண்ட் வந்து முடிச்சவங்க சரி, பிஇ பிடெக் எம்இ எம்டெக் முடிச்சிருந்தாலே போதும், நீங்க வந்து எலிஜிபிள். அப் டு 29 வயசு வரைக்கும் வந்து விண்ணப்பிக்கலாம். சோ இதோடைய காம்பன்சேஷன், இதோடைய பெனிஃபிட்ஸ் எந்த மாதிரி இருக்குன்னு பாத்தீங்கன்னா இதுக்கான மாத சம்பளம் 30,000 ரூபாய் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா industrial DA, HRA, perks maximum 35% வந்து பாத்தீங்கன்னா இன்கிரிமெண்ட் வந்து கொடுக்கறது வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அப் டு வந்து 1,20,000 சம்பளம் வாங்க முடியும் வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபீல்டு இன்ஜினியரிங் கேட்டகரி, இதே ஃபீல்டு சூப்பர்வைசர் கேட்டகரிக்கு வந்து பாத்தீங்கன்னா மாதம் 23,000 ரூபாய் சம்பளம் plus industrial DA, HRA, perks maximum 35% up to வந்து பாத்தீங்கன்னா 1,05,000 வரை சம்பளம் வாங்க முடியும் வந்து சொல்லியிருக்காங்க. அதர் பெனிஃபிட்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா இன்சூரன்ஸா இருக்கட்டும், பிஎஃப் இருக்கட்டும், இஎஸ்ஐ, ஸோ இந்த மாதிரி மற்ற டீட்டெயில், அதே மாதிரி ஹாஸ்பிட்டல்ஸ், இது மாதிரி லீவ்க்கு, ஸோ இந்த மாதிரி மற்ற டீட்டெயில்ஸும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எலிஜிபிள் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஏஜ் ரிலாக்ஸேஷன் அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா ஓபிசி இருந்தீங்கன்னா 3 வருஷம் சொல்லியிருக்காங்க, எஸ்சி எஸ்டி இருந்தீங்கன்னா 5 வருஷம் சொல்லியிருக்காங்க, பெர்சன் டிசபிள் இருந்தீங்கன்னா 10 வருஷம் சொல்லியிருக்காங்க, எக்ஸ் சர்வீஸ் டி எக்ஸ் சர்வீஸ் பண்ணா அதுக்கான டீடைல்ஸ் இங்க வந்து கொடுத்துருக்காங்க. விக்டிம்ஸ் ஆஃப் ரேடியட்ஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா அஸ் பர் கவர்மெண்ட் ரூல்ஸ் படி இந்தியன் டைரக்டிவ்ஸ் வந்து எலிஜிபிள் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ரிசர்வேஷன் கேட்டகரி டீடைல்ஸை பத்தி இங்க வந்து கொடுத்துருக்காங்க, அது நீங்க வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ மற்ற டீடைல்ஸ் எல்லாமே இங்க இருக்குது, நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இது எப்படி வந்து செலக்ட் பண்றாங்க அதை முதற்கொண்டு எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க, இது நீங்க வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இதுக்குரிய அப்ளை பண்றது லிங்கா இருக்கட்டும், அதே மாதிரி அட்வர்டைஸ்மெண்ட் லிங்கா இருக்கட்டும், அதே மாதிரி அபிஷியல் வெப்சைட் லிங்கா இருக்கட்டும், எல்லாமே நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் நீங்க கிளிக் பண்ணி அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஸோ இது எப்படி அப்ளை பண்றதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு வீடியோ வேணும்னு நினைச்சீங்க அப்படின்னா நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல வந்து சொல்லலாம். கண்டிப்பா நம்ம சேனல்ல வந்து தனி ஒரு வீடியோவே உங்களுக்காக வந்து போடுவோம். So thank you friends, thank you so much, all the best for your career.